இது பல்லு வச்சுச்சாண்ணா? அது பல்லு வச்சிருக்குங்களா?
இது ரெண்டு பல்லு, நாலு பல்லு, அது பல் பல்லு ஒன்று.
ஓ அப்படிங்களா? ஓகே. இது என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க?
முப்பத்தஞ்சு வந்து
முப்பத்தஞ்சு வந்தால் கொடுத்துருங்க. நீங்கள் என்ன எந்த ஊர்?
கந்திக்குப்பத்துலேருந்து வந்து
கந்திக்குப்பம், அங்கே திருப்பத்தூர் சைடு.
இங்கே பர்கூர் பக்கம் க கந்திக்குப்பம்.
இதோ இந்த இந்த க ஆ ரைட் ரைட், பர்கூர் தாண்டி கந்திக்குப்பத்துலேருந்து வந்திருக்காங்க.
இதெல்லாம் ஓடக்கூடிய வருது
ரெண்டு பல்லு ஓடுதுங்களா?
ரன்னிங்.
ஆ ஆ ரன்னிங் விட்டுருக்காங்களாம், சுமாராக ஓடுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா சேல்ஸு கொண்டு ஓ ஓடுற மா கண்ணு?
நமக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப குடும்ப சூழ்நிலைக்காக இந்த இப்போ.
ஆ ஓகே. குடும்ப பிரச்சனையா? சரி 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 சரி. முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க.
இது நாளைக்கு பத்திரிக்கையில் பாரு, பேப்பரில் வரும், கிருஷ்ணகிரி பேப்பரில் வரும்.
இது எந்த ஊர் காலைண்ணா?
கந்திப்பு
கந்திக்குப்பம் தானா? Okay okay. இது எத்தனை பல்லுண்ணா?
கடைங்க.
கடை. Okay okay. இது ஏர் மாடுங்களா இல்லை
சும்மா வீட்டாண்ட வளர்த்துன்னு.
வளர்த்துன்னு வந்த மாடு தான்? ஆ ஓகே. கடை. அது எவ்வளோ ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? அது
நாற்பது ரூபா சொல்லு.
நாற்பது ரூபா. ஆ ஓகே. எல்லாம் எல்லாருக்கிட்டையும் பழகுமா?
ஆ.
கடை முளைப்பு வீட்டான வளர்த்து இந்த காளை தான். நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு அண்ணன். கந்திகுப்பத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. போ போட்ட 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 மாடு. என்ன பல்லுண்ணா அது? கடையா? ஆறு ஆறா? என்ன குமார் ஓடக்கூடிய மாடு அது? குமார் ஓடுமா? ஆ வீட்டில் வளர்த்துருந்தாதா? ஓஹோ. ப்ரீடுக்காக ப்ரீடுக்காக வச்சுருக்காங்க. ஆறு பல்லு இது. நல்லா மிரக்க தான் இருக்குது மா. இது எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? ஆ ரேட்டு வேற ஆள், அவருக்கு தெரியலையா? எப்படி பார்த்தோன்னா ஒரு ஐம்பது ரூபா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
தலைவரா
கடேரி கண்ணு அது, மயில கலரு.
என்னண்ணா காசு கொடுத்துமா?
பல் வச்சுருக்கானா அது?
பல்லு ரெண்டு பல்லு வச்சுதுண்ணா.
எவ்வளோ அது?
இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னோம்.
இருபத்தி ரெண்டாயிரம். பல்லு வச்சிருக்கான், ரெண்டு பல்லு, இருபத்தி ரெண்டாயிரம். கடேரி கண்ணு. அந்த கண்ணுங்களாம் அண்ணா?
இது ரெண்டும் இருபத்தி நாலாயிரத்துக்கு கேட்குறாங்கன்னா முப்பதாயிரம் விலை சொல்கிறேன்.
ஆ ஆ முப்பதாயிரம் சொல்லியிருந்தேன்.
காங்கேயம்.
ஓகே. இப்போ எப்படி இருக்கு இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் கொஞ்சம் போன வாரத்தை விட பரவாயில்ல.
பரவாயில்ல. ஓகே ஓகே, ரேட்டு பரவாயில்ல.
யூடியூப்.
பொட்டை மாடு, கறவை மாடு.
ஒரு ரெண்டு சொல்ல விட்டா
எத்தனை பல்லு அந்த மாடு?
கடா
கடை. நீங்கள் எங்கேருந்துண்ணா வரீங்க?
நாங்கள் சூளகிரி.
சூளகிரி. அது எவ்வளோ ரேட் சொல்லியிருக்கீங்க?
நாற்பத்தி ரெண்டு.
நாற்பத்தி ரெண்டுங்களா? அண்ணா இது என்ன இதுண்ணா, எந்த ஊருக்கு மாடுண்ணா இது?
அது சூளகிரி தான்.
சூளகிரி தான். ஓ, சூளகிரிலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டுமே பொட்டை தான். நாற்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. என்ன பல்லுண்ணா இது? ரெண்டு ரெண்டு நாலுங்களா?
எவ்வளோண்ணா ப்ரைஸ் இது?
எழுபத்தி அஞ்சு சொல்லுதுங்க.
எழுபத்தஞ்சி எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு ஒன்று நாலு ஒன்று. இது எந்த ஊர் மாடுங்கண்ணா? தருமபுரி. தருமபுரி. தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க அண்ணா. எழுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. பேசுனா முன்ன பின்ன பேசி கொடுத்துருவாங்க அண்ணா. கொட்டையாவது காளைக்கண்ணாண்ணா?
காலக்கண்ணுங்க.
காளைக்கண்ணு தான் ஒன்று ஜோடி. நீங்கள் எங்கேருந்து ஐயா வரீங்க?
நாங்கள் தருமபுரிலேருந்து வர்றோம். தருமபுரிலேருந்து.
தருமபுரி. ஆ, தருமபுரிலேருந்து நிறைய அங்கே வருது. ஆ ஓகே ஓகே.
ஆ,
தருமபுரியில் தான் சந்தை அந்த பக்கம் எதுவும் இல்லைங்களா ஐயா? பெரிய சந்தை?
இங்கே பெரிய சந்தை இருந்துச்சு, எல்லாம் இப்போ சந்தை சேர்றதில்ல.
ஆ ஆ
ஆ, நம்ம தருமபுரிக்கு பக்கம் வந்தாட்டா கடுத்தூர்னு ஒரு சந்தை ஞாயிற்றுக்கிழமை சேரும்.
ஆ ஆ ம் சந்தையே நின்று போச்சு.
அதெல்லாம் நின்று போச்சு, சந்தையே இல்லை இப்போ. நின்று போச்சு.
ஓகே ஓகே. அதனால் இங்கே கொண்டு வர வேண்டியதாக இருக்குது.
இங்கே வந்தோம், அங்கே அங்கே தான் கொண்டாந்தோம் நாங்கள்.
ஆ, வேறு வேலை இல்லை, குந்தாரப்பள்ளி தான்.
குந்தாரப்பள்ளி தான்.
சரி சரி சரி. பல்லு வச்சுச்சிங்களா ஐயா? அது கண் காளை கன்று இன்னும் பல்லு வைக்கல.
பல் வைக்கல. ஆ, இதுங்க ஐம்பதுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு சொல்லுது விலை.
என்ன ரேட் ஐயா சொல்லியிருக்கீங்க? ஆ ஆ சரி சரி சரி.
ஆ
இது எதுக்கு ஐயா யூஸ் பண்ணலாம்? ஏருக்கு யூஸ் பண்ணலாமா?
ஆ ஏருக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ,
வண்டி நல்லா பா அப்போ யார் எல்லாம்.
நல்லா ஹைட்டாக வருங்களா அதுங்க?
ஆ, ஹைட்லாம் வரும்.
ஆ ஹைட்டெல்லாம் சரி சரி.
ஆ, வரும்.
இன்னும் பல்லு வைக்கல கண்ணுங்க. ஏருக்கு யூஸ் பண்ணலாம். தருமபுரிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க ஐயா. இங்கே சந்தை ஆல்ரெடி போட்டிருந்தாங்களாம். அந்த சந்தையெல்லாம் இப்போ வந்து இப்போது சந்தையை போடுறதுனால இங்கே குந்தாரப்பள்ளி தான் கொண்டு வந்திருக்காங்க. எத்தனை பல்லுண்ணா இது?
ஆறு பல்லு.
ஆறு ஆறு பல்லுங்களா? ஓகே. ஆ
ஓ,
ஆமாண்ணா, யூடியூப்.
பாருங்க பாருங்க, ஆறு ஆறு பல்லு.
ஆறு ஆறு பல்லு. இது எங்கேருந்து எங்கேருந்து கொண்டு வந்த காளையெல்லாம்?
இது காவேரிப்பட்டினம் வந்து நாங்கள்
காவேரிப்பட்டினம். ஆ ஆ ஓ okay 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 okay. ஏர் காளைங்களா?
ஆமாம், ஏற்காடு தானே.
ஏர்லாம் பழகிருக்காங்க.
ஆ, பழகிருக்கிறேன்.
சரி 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 சரி. காவேரிப்பட்டினம் வந்து வந்திருக்காங்க. ஆறு ஆறு பல்லு. என்ன ரேட் நான் சொல்லியிருக்காங்க? அது எண்பத்தஞ்சு.
இது இரண்டு எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணே.
எண்பத்தி அஞ்சாயிரம். பழக்கத்துக்கெல்லாம் எப்படிண்ணா அது?
எல்லா பழக்கமும் இருக்குது என்கிட்ட. ஏறு பழக்கம், வண்டி பழக்கம் எல்லாமே இருக்குது.
ஆ ஆ ஆ இல்லை ஆட்களை இப்போ வீட்டில் வளர்க்குறாங்கன்னா எல்லாருக்கிட்டையும் பழகம்.
அதெல்லாம் அதெல்லாம் என்ன பண்ணாங்க, ஒழுக்கம் ரொம்ப ஒழுக்கம், பாய்ச்சலெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
எல்லா வீட்டில் பொம்பளைங்கெல்லாம் பிடிச்சிக்கிறாங்க.
பொம்பளைங்கெல்லாம் பிடிச்சிருக்காங்க எல்லார்கிட்டையும். சரி சரி. பழக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் பழக்கமா, பாய்ச்சல் கிடையாது. எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. எடுக்கிற எடுக்கிற எடுங்க. இது எந்த ஊர் கண்ணுண்ணா?
வேலம்பட்டிக்கு வேலம்பட்டிக்கு
வேலம்பட்டி. ஓகே. இது வீட்டில் வளர்த்த கண்ணுங்க. ஓகே. பல்லெல்லாம் இன்னும் வச்சுருக்காதுண்ணா? இன்னும் வைக்கல. ரெண்டுமே பொட்டுண்ணா? ரெண்டுமே போட்டிங்களா? ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ கடியேறி கண்ணுங்க. ரெண்டுமே பொட்டை கன்று தான். நல்லா மயில கலரில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே சேம் கலரு சேம் சைஸில் ஹைட்டு நல்லா ஹைட்டு வரும் கண்ணுங்க. எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
அறுபது சொல்லு.
அறுபது ரூபா சொல்லி கேட்டேன். எவ்வளோண்ணா கேட்டாங்க?
ஐம்பது வரலையும் கேட்டாங்க.
ம். பழக்கத்துக்கெல்லாம் எப்படிண்ணா? பழக்கத்துக்கெல்லாம் எப்படி?
பழக்கத்துக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை, யாருன்னா பிடிச்சிக்கலாம். Okay okay. பழக்கத்துக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. வாங்கிட்டு போகிறவங்க எந்த தொந்தரவும் இல்லாமல் லேடிஸ் ஜென்ஸு எல்லாமே வந்து பழகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாது தான் இருக்குது பார்க்க. அறுபதாயிரம் சொல்லிகிட்ருக்காங்க ஜோடி. இது வந்து நம்ம நாட்டு மாடுங்களா இல்லை மேற்கத்தியா?
நாட்டு மாடு, நாட்டு மாடு, நாட்டு மாடு.
நாட்டு மாடுங்களா தான். Okay okay. இந்த வாரம் வரேன்.
எடு கேமரா போட்டு.
நீங்கள் எங்கேருந்து வைக்க வரீங்க? ஆ காவேரி காவாப்பட்டி.
காவேரிப்பட்டணம் பக்கம் வில்லேஜ் காவாப்பட்டி. ம்
ஓகே ஓகே. என்ன பல்லையா அது? காளை
பல்லு இல்லை, பல்லு வைக்கல, பல்லு வைக்கல.
இன்னும் பல்லே வைக்கல. Okay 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 okay. எவ்வளோ ரேட் சொல்லியிருக்கீங்க?
நாற்பதுப்பா.
காளை வந்து எப்படி வீட்டில் பழக்கத்துக்கு?
ஆ, வளர்க்குறது நல்லது, நல்லா எல்லாம் பழக்கம்.
பழக்கமெல்லாம் எப்படி? எல்லார்கிட்டையும் பழக்கமா? Okay okay okay. நீங்கள் வியாபாரிங்களா ஐயா இல்லை உங்கள் சொந்த மாடுங்களா?
ஆ, நல்லா. ஆ, வியாபாரிங்க, வியாபாரி.
வியாபாரிங்க. Okay okay okay. எவ்வளோ சொன்னீங்க?
நாற்பது.
நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. இது காளை கன்று ஒரே ஒரு கன்று தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஆ, ஆமாம்.
காவேரிப்பட்டினம் பக்கத்துலேருந்து இது வந்திருக்காங்க.
உங்கள் தானே அது? காளை கன்று வாங்கி கட்டியிருக்காங்க. ரெண்டும் ஒரே சைஸு. நல்லா இருக்குது கன்றுங்க. வழக்கு வளர்ப்பு கன்று. காளைகள் ரெண்டு காளைகள் இருக்குது. தரமாக இருக்குது. காளையில் ரெண்டும் ஒரே சைஸில் தான் ஒரே மாதிரியே இருக்குது காளைகள். எந்த ஊர் காளைங்க ஐயா அது?
ஆ
எந்த ஊர் காளை
அங்கே ப புதன்கிழமை வந்தியா?
ஐயா?
புதன்கிழமை அங்கே வந்து இல்லையா?
ஆ ஆ ஓகே ஓகே சரி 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 சரி.
அந்த சந்தை அங்கேயே தான்.
எத்தனை பல்லு?
ரெண்டு பல்லு.
ரெண்டு ரெண்டு பல்லு. ஓகே. என்ன ரேட்டு? ப்ரைஸ் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ரேட்டா?
ரேட்டு ரேட்டு
ரேட்டு ஒன்று முப்பது.
ஒன்று முப்பது. ஓகே ஓகே. ரெண்டு ரெண்டு பல்லு ஒன்று முப்பது. காளைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக பார்க்கவே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கோபுரமெல்லாம் நல்லா இருக்குது. இது வீட்டிலே வளர்க்குற கன்றுங்களா இல்லை என்னென்ன வேலை செய்யுங்க? அது ஏறு எல்லாம் ஓட்டுறோம்.
வேலை செஞ்சிருந்தது, ஏர் ஓட்டுருந்தது.
ஏறு எல்லாம் ஓட்டுறோம். சரி சரி. எந்த நூ சொன்ன இது? ஒன்று முப்பது சொல்லியிருக்காங்க ஐயா.
ஏய் பின்னால் இல்லை இல்லை இங்கே கண்ணு.
இது பெங்களூர் கன்றுங்களா?
ஏய்
லோ லோக்கல் கன்று தானே? நாட்டு கன்றுங்களா?
ஆமாம். ஆ இப்போ எடு.
ஏன்னா காளை கண்ணுல போட்டிங்களா?
பொட்டை பொட்டை கண்ணுங்க.
போட்டுக்கணுங்க ரெண்டுமே. என்ன ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ரேட் சொல்லியிருக்கீங்க ஜோடி?
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்கீங்க. நீங்கள் எந்த ஊர்லேருந்து ஐயா வரீங்க?
காவேரி.
காவேரிப்பட்டினம். Okay okay. நீங்கள் வியாபாரிங்களா? நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. பொட்டக்கண்ணுங்க ரெண்டுமே நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. காவேரிப்பட்டினத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டு இனம் தான் அது. காளை கன்று இந்த வாரம் பார்த்தீங்கன்னா காளை கன்றுங்க, அதாவது ஏர் ஓட்டக்கூடிய கன்றுங்க வந்து நிறையா வந்திருக்கு ஜோடி. வீட்டு வளர்க்குறதுக்காக நல்லா தரமான கன்றுங்களா ஒரே மாதிரியான சைஸ்லாம் நிறையா ஜோடி பார்த்துருக்கேன். எவ்வளோ ஜோடி இது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஐம்பத்தஞ்சு. ஐம்பத்தஞ்சு. சரி சரி, ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க ஜோடி. காளை கன்றுகள், தரமான காளை கன்றுங்க.
ஏகப்பட்ட ஆடுங்க ஃபுல்லாக வந்துங்க சந்தைக்கு.
ஆ
அவனுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க, போடுங்க.
எல்லாம் ஒரு எல்லா ஃபோட்டோவில் வர்றாரு.
ம்
எவ்வளோ பல்லுண்ணா அது?
பல்லு வைக்கலாமா?
இன்னும் பல்லு வைக்கலையா? வியாபாரம் முடிஞ்சிச்சிங்களா? எவ்வளோ அண்ணா எவ்வளோ முடிஞ்சிச்சு?
இருபத்தொன்று.
ஒன்றும் இல்லை, விடு போட்டும்.
இவங்கள ஏடு ஏறு ஓட்டுறவங்க இவங்க தான்.
ஐயோ,
இவங்கெல்லாம் ஏறு ஓட்டுறவங்க.
ஓகே.
எல்லாம் ஏறு ஓட்டுறதுக்கு தான்.
நீங்களாம் எந்த ஊர்லேருந்து ஐயா வரீங்க?
கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி லோக்கல் தான்.
கிருஷ்ணகிரி தான், லோக்கல் தான். Okay okay. கண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு இருபத்தி ஏழாயிரத்துக்கு முடிஞ்சிருக்கான். இன்னும் பல்லு வைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே சரிங்க.
இருபத்தி ஒன்று.
ஆ அதான் சரி.
எது பிடிதான் அப்படி வா எதான ஒன்று.
இதுதான்.
ஆனாலும் இல்லை நாளைக்கு.
எந்த யூடியூப்ண்ணா?
YouTube channel.
யூடியூபா?
எவ்வளோ ப்ரோ அது?
பதினஞ்சு ரூபா சொல்கிறேன்.
பதினஞ்சு ரூபா. காளைக்கன்று பதினஞ்சாயிரம். பல்லு வைக்கல இல்லை ப்ரோ? ஓ சரி ஓகே சரி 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 சரி. இன்னும் பல்லு வைக்கல. பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. கன்று நல்லா இருக்கு, ஹைட்டாக. இது நம்ம நாட்டு கன்று தான்.
ஆமாம்.
ஓகே. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க? எங்கேருந்து வரீங்க?
அகரம் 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 அகரம்.
ஆகரா? Okay okay. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கீங்க கன்று? ஜோடி. சரி சரி சரி.
எல்லாம் ரேஸ் ரேஸ் போகிறது இதெல்லாம்.
ஓ சரி சரி சரி. அறுபதாயிரம் சொல்லிடுறாங்க கன்று. மே மேலே மே இந்த கன்று ரெண்டும் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் சொல்லியிருக்காங்க. இப்போ முன்ன பின்ன ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் தான் வாங்கிக்கலாம். கன்று வந்து நல்லா தரமாக தான் இருக்குது. மயில கலரு, சாதுவான டைப் தான். ஓகே. காளை மாடு எத்தனை பல்லுண்ணா அது? பல்லு ஆறு ஆறு பல்லு ஆறு பல்லாம் காளை. எவ்வளோ ரேட் நான் சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ ரேட் சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? நாற்பத்தி அஞ்சா? நாற்பத்தஞ்சாயிரம் அந்த காளை. சிங்கிள் காளை தான் கொண்டு வந்திருக்காங்க.
கேமரா பிடிச்சி.